செப்டம்பர் 2016 பேங்காக், துயாம் ரூபாய். அங்கே அமைஞ்சிருக்கிற காவல் நிலையத்துக்கு லூயி பூம்பிபாட் அப்படிங்கிற பெண் மாலை நேரத்தில் ஒரு புகாரை கொடுக்கறக்காக காவல் நிலையத்துக்குள்ளே போகிறாங்க. காவல் நிலையத்துக்குள்ளே போன அந்த பெண் தன்னுடைய கணவர் 3 நாட்களுக்கு முன்னாடி அவருடைய நண்பரை பார்க்கறக்காக போனார், அவர் இன்னும் வீடு திரும்பலை அப்படின்னும் அவர் எங்களால் தொடர்பு கொள்ள முடியல அப்படிங்கிற விஷயத்தையும் காவல் நிலையத்தில் சொல்கிறாங்க. இதை கேட்ட காவல்துறையினர், உங்களுடைய கணவர் காணாமல் போய் 3 நாட்கள் கடந்து போயிருச்சு, இன்னைக்கு வந்து புகார் கொடுக்குறீங்க, ஏதாச்சும் காரணம் இருக்கா அப்படின்னு கேட்டப்ப அவங்க தன்னுடைய கணவர் அவருடைய தோழரை பார்க்கறக்காக போனாரு, எப்பொழுதுமே தாமதமாக தான் வருவார், ஆனால் அவர் எங்களால் தொடர்பு கொள்ள முடியும், நாங்கள் என்ன நினைச்சோம்னா அவருடைய தொலைபேசியில் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு போல, அதனால தான் தொடர்பு கொள்ள முடியல, அவர் இன்னும் 2 நாட்களில் வந்துருவாருன்னு நினைச்சோம், ஆனால் அவர் இன்னும் வீடு திரும்பலை, அதனால தான் அவருக்கு ஏதோ ஆயிடுச்சோ அப்படிங்கிற பயத்துல புகார் கொடுக்க வந்திருக்கேன்னு அந்த லூயி பூமிப்பாட் சொல்லியிருக்காங்க. காவல்துறையினர் காணாமல் போன நபரோட தகவல்களை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த தகவல்கள்ல விச்சாய் பூம்பிப்பாட் அப்படிங்கிற சீன வியாபாரியா இருக்க அந்த நபர் சூரியன் மோரியூங் அப்படிங்கிற அவரோட நண்பரை பார்க்கறக்காக தான் இறுதியா போயிருக்காரு. அவருடைய தொலைபேசி அழைப்பை பார்த்தப்பையும் இறுதியா அவர்கிட்ட இருந்து தான் அழைப்பு வந்துச்சுன்னு அந்த பெண் சொல்லியிருக்காங்க. காவல்துறையினர் இதெல்லாம் வச்சு அவரை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. காவல்துறையினரோட இந்த முயற்சியில அவர் இறந்து போயிட்டாருன்னு இறுதியில கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா இறுதியில அந்த விச்சாய் பூமிப்பாட் யாரால கொலை செய்யப்பட்டா அப்படிங்கிற விஷயமும் எதற்காக கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற விஷயமும் ரொம்ப ரொம்ப விசித்திரமானதாகவும் ஆச்சரியமானதாகவும் இருந்துச்சு. அவருக்கு உண்மையிலேயே என்னதான் நடந்திருக்கும், அப்படி என்ன காரணத்துக்காக அவரை கொலை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலி இருக்க போகுது. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வீடியோக்குள்ள போயிடலாம். அந்த பெண் புகாரை கொடுத்த பிறகு துயாம் ரூபாயில் அமைஞ்சிருக்க காவல் நிலைய அதிகாரிகள் மற்ற தகவல்களை சேகரித்து அவரை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சிகளை அடுத்தடுத்து மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய தகவல் படி அந்த நபர் செப்டம்பர் மாதத்தோட முதல் வாரத்துல அவருடைய நண்பரை பார்க்கறக்காக வீட்டை விட்டு போயிருந்திருக்காரு. அவருக்கு இறுதியாக வந்த அழைப்பும் அவருடைய நண்பர்கிட்ட இருந்து வந்ததாக தான் சொல்லப்படுது. அதனால காவல்துறையினர் அந்த விச்சாய் பூம்பிப்பாட்டோட ஃபோன் நம்பரை செக் பண்றாங்க. அப்படி சரி பார்த்த பொழுது அவருடைய தொலைபேசிக்கு வந்த இறுதி அழைப்பு அவருடைய மனைவி சொன்ன மாதிரியே அவருடைய நண்பராக சொல்லப்பட்ட சூரியன் மோரியோங்க கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. அதை காவல்துறையினர் உறுதி பண்றாங்க. அக்கம் பக்கத்துல இருந்த ஒரு சில சிசிடிவி காட்சிகளை செக் பண்ணும் பொழுது அவர் ஏதோ ஒரு டாக்ஸில ஏறி அந்த நபரை பார்க்கறதுக்காக போனது பதிவாயிருக்கு. ஆனா அவர் இறுதியா அந்த நபரை தான் பார்த்தாரா அப்படிங்கிற விஷயங்களை காவல்துறையினரால கண்டுபிடிக்க முடியல. ஆனா காவல்துறையினர் அவர் பயணித்த டாக்ஸி வாகனத்தோட நம்பரை நோட் பண்ணி அந்த டிரைவர் கிட்ட தகவல்களை கேட்கிறாங்க. அவருடைய புகைப்படத்தை காட்டி தகவல்களை கேட்டப்ப துயாம் ரூபாயில் அமைஞ்சிருக்க அந்த மோரியோங்குக்கு சொந்தமான 2 அடுக்கு மாடி கொண்ட ஒரு வீட்டை அவர் கை கட்டுறாரு. காவல்துறையினர் காணாமல் போன விச்சாய் பூம்பிப்பாட்டோட செல்போன் GPS check பண்ணும் பொழுது அந்த GPS இறுதியா அந்த மோரியோங்கோட வீட்டில தான் காட்டியிருக்கு. அதன் பிறகுதான் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் ஆயிருக்கு. இந்த மாதிரியான பல விஷயங்கள் காவல்துறையினர் மோரியோங் மேல சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. காவல்துறையினர் உடனே அந்த மோரியோங்குக்கு சொந்தமான அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. அங்க போனா அந்த மோரியோங் வீட்டுல கிடையாது. அவருடைய உதவியாளர்கள் 2 பேர் தான் வீட்டுக்குள்ள இருந்திருக்காங்க. காவல்துறையினர் வந்ததற்கான நோக்கத்தை சொல்லிட்டு அந்த நபர் காணாமல் போயிட்டாரு, அவர் இறுதியா இங்க இருந்ததுக்கான தடயங்கள் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதனால நாங்கள் வீட்டை பரிசோதனை போடணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த உதவியாளர்களும் அதற்கு அனுமதிச்சிருக்காங்க. காவல்துறையினர் வீட்டை சோதனை போட்டுட்டே இருக்கும் பொழுது அந்த மோரியோங் எங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டப்ப அவர் ஒரு மந்திர யாத்திரை போயிருக்காரு, இங்க வர்றதுக்கு வெகு நாட்கள் ஆகும்னு அந்த உதவியாளர்கள் சொல்லியிருக்காங்க. காவல்துறையினர் வீடு முழுக்க தேடுறாங்க. அந்த வீட்டில் எந்த விதமான சந்தேகம் படுவதற்கான தடயங்களையும் காவல்துறையினரால் கண்டுபிடிக்க முடியல. ஆனா வீட்டில் தேடிட்டே இருக்கும் பொழுது ஒரு அறை மட்டும் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அந்த அறை முழுவதும் சிவப்பு நிற விளக்குகள் ஒளிர்விடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாந்திரிக அறை மாதிரி இருந்திருக்கு. காவல்துறையினர் அங்க போறாங்க. உள்ள போய் பார்த்தா காவல்துறையினருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. காரணம் என்னன்னா, அந்த மோரியோங்கோட மற்ற இரண்டு உதவியாளர்கள் மனிதர்களோட எலும்பு கூடுகளை சுத்தம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்த காவல்துறையினர் பயங்கர அதிர்ச்சியாகி அந்த அறைக்குள்ள தேட ஆரம்பிக்கிறாங்க. அது முழுக்க முழுக்க ஒரு மந்திர அறை மாதிரி இருந்திருக்கு. ஏராளமான மனித எலும்பு கூடுகளை காவல்துறையினர் அங்க கண்டுபிடிக்கிறாங்க. காவல்துறையினர் அது கூடவே அந்த அறையில ஒரு பிளாஸ்டிக் பீப்பாயில மம்மி மாதிரி பேண்டேஜால சுத்தி வைக்கப்பட்ட ஒரு இறந்த குழந்தையும் சடலத்தை மீட்டு எடுக்கிறாங்க. அதே மாதிரி ஏராளமான மனித எலும்பு கூடுகளை மீட்டெடுக்கிறாங்க. அதோட எச்சங்கள் அமிலத்தால கரைக்கப்பட்டு அது தனியா சேகரிக்கப்பட்டிருந்திருக்கு. காவல்துறையினர் இதெல்லாம் பார்த்து இங்க ஏதோ மிகப்பெரிய குற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத உறுதி பண்ணி அங்க உள்ள மற்ற இடங்களை சோதனை பண்ணும் பொழுது ரத்தக்கரையால நனைஞ்சிருந்த கத்திகளை பார்க்கறாங்க, ஏராளமான கூர்மையான கருவிகளை பார்க்கறாங்க, எலும்புகளை பொடியாக்குற கருவிகளை பார்க்கறாங்க. இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் காவல்துறையினருக்கு அந்த மோரியோங் ஏதோ ஒரு மிகப்பெரிய குற்றத்தை பல நாட்களா செஞ்சுட்டு இருந்திருக்காரு அப்படின்னும் அது வெளிச்சத்திற்கு வராம இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் காவல்துறையினருக்கு புரிய வைக்குது. அது கூடவே ஏராளமான கண்ணாடி பாட்டில்கள்ல தண்ணியில மிதந்துட்டு இருந்த மனிதர்களோட கொழுப்புகளை காவல்துறையினர் பார்க்கறாங்க. கிட்டத்தட்ட 12க்கும் மேற்பட்ட ஜாடிகள் அங்க இருந்திருக்கு. காவல்துறையினர் அந்த உதவியாளர்கள் கிட்ட இந்த விஷயத்தை கேட்டப்ப, ஆமா, மனிதர்களை கொலை பண்ணி அவங்களோட உடல்ல உள்ள கொழுப்பை எடுத்து அதை வச்சுதான் எங்க மாந்திரிகத்துக்கு தேவையான பூஜைக்கு பயன்படுத்துகிற விளக்குகளுக்கு ஒளியூட்டுவோம், அந்த கொழுப்பை வச்சுதான் அந்த விளக்குகளை நாங்கள் எரிய வைப்போம் அப்படிங்கிற விஷயத்த காவல்துறையினருக்கு சொல்லியிருக்காங்க. தாமதிக்காம அந்த உதவியாளர்களை கைது பண்ண காவல்துறையினர் அங்க கிடைச்ச பொருட்களையும் கைப்பற்றி அங்க இருந்த உடல்களோட எச்சங்களையும் கைப்பற்றி அந்த மோரியவங்க கைது பண்றதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட மந்திர யாத்திரைக்கு போனதா சொல்லப்பட்ட அந்த மோரியோங் வேறு ஒரு நாட்டுக்கு தப்பிச் செல்றதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருந்தாரு. காவல்துறையினருக்கோ அந்த நபர் தலைமறைவா இருக்கவும் அவரை கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கடினமான காரியமா இருந்தது. அதே மாதிரி அந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்ட மற்ற உடல் எச்சங்கள் யாருடையதா இருக்கும், இறந்து போனவங்க யாரா இருப்பாங்க, இவரால் கொல்லப்பட்டவங்க யாரா இருப்பாங்க அப்படிங்கிற பல கேள்விகள் காவல்துறையினருக்கு இந்த வழக்கை முடிச்சு வைக்கிறதுக்கு நாட்களை அதிகமாக்கிக்கிட்டே இருந்தது. ஒரு 6-7 பேர் இந்த நபரால் கொலை செய்யப்பட்டிருப்பாங்க அப்படின்னு, அதுல ஒரு நபர் காணாமல் போனதா சொல்லப்பட்ட விச்சாய் லூம்பிப்பாட் அப்படிங்கிறதையும் காவல்துறையினர் உறுதி பண்றாங்க.
அவரை நம்ப வச்சு கொலை பண்ணி அவருடைய உடல்ல உள்ள கொழுப்பை எடுத்து சேகரித்து வச்சுட்டு அவருடைய மற்ற உடல் பாகங்களை அமிலத்துல போட்டு கரைச்சிருக்காங்க. எலும்புகளை அவங்களுடைய மாந்திரிகத்துக்கு தேவையான விஷயங்களுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. காவல்துறையினருக்கு அந்த மோரியோங் எங்க இருக்காரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாதனால அவங்க நீதிமன்றத்தோட உதவியை நாடுறாங்க. அந்த நபரோட செல்போன் GPS சிக்னலை நாங்கள் ட்ராக் பண்ணணும், அதற்கு அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் அவங்க கோரிக்கை வச்சிருக்காங்க. நீதிமன்றம் அந்த கோரிக்கையை அனுமதிக்கிறதுக்கு சில நாட்கள் தாமதமாகி இருக்கு. அதே மாதிரி காணாமல் போன மற்ற நபர்கள் யாரா இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு காவல்துறையினருக்கு ரொம்ப தாமதமாயிருக்கு. அங்க இறந்து போன நபர்கள் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச பிறகு அவங்களுடைய குடும்பத்தினர்கள் கிட்ட போய் கேட்டப்ப அவங்களுடைய குடும்பத்தினர்கள் சொல்ற விஷயம் அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. அங்க இறந்து போனது அவங்களுடைய மகள், மகன், உறவினர்கள்னு ஒத்துக்கவே மாட்டாங்க. அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது உண்மைதான், ஆனா அங்கதான் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறத அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. காவல்துறையினர் மரபணு சோதனையெல்லாம் பண்ணி அதை 100% உதவி பண்ணி அங்க இறந்து கிடக்கிறது உங்களுடைய உறவினர்கள் தான் சொன்னாலும் அவங்க யாரும் ஏத்துக்கிற மாதிரியே தெரியல. ஒரு கட்டத்துல காவல்துறையினர் பயங்கரமா முயற்சிகளை மேற்கொண்டு மற்ற நாட்டுக்கு தப்பி ஓட முயற்சித்த, அதாவது லாவோஸ்க்கு தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த அந்த மோரியோங்க தாய்லாந்தோட எல்லை பகுதியிலேயே காவல்துறையினர் கைது பண்றாங்க. கைது பண்ணிட்டு வந்து அவர்கிட்ட விசாரணை மேற்கொள்றாங்க. அவர்கிட்ட விசாரணை மேற்கொண்டப்ப அவருடைய சிறுவயது கதைகளெல்லாம் அவர் சொல்லிட்டு நம்ம பல கதைகள்ல பாக்குற மாதிரி ஏராளமான விஷயங்களை ஒரே மாதிரி தான் இருந்திருக்கு. தனிமையில இருந்திருக்காரு, கொலை பண்ணணும்னு நினைச்சிருக்காரு, இந்த மாதிரியான பல விஷயங்களை சொல்லியிருந்திருக்காரு. ஆனா அவருக்கு மாந்திரிகம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா அவருக்கு இருந்திருக்கு. சுரியன் சுஜரித் பாலோவாங் அப்படிங்கிற உண்மையான பெயரை கொண்ட அந்த மோரியோங் காவல்துறையினர்கிட்ட எனக்கு 33 வயது ஆகுது அப்படின்னும், எனக்கு ஆரம்பத்திலிருந்தே மந்திரங்கள் மேல ரொம்ப நம்பிக்கை ஜாஸ்தியா இருந்தது அப்படின்னும், அந்த காரணத்தினாலேயே நான் மந்திரங்களை படிச்சு அதுல கை தேர்ந்த ஒரு நபரா மாறினேன் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. காவல்துறையினர் இதெல்லாம் கேட்டுட்டு, மந்திரங்கள் படிச்சுங்க சரி, எதற்காக அவங்களையெல்லாம் கொலை பண்ணீங்க அப்படின்னு கேட்டப்ப, என்னை தேடி வர பணக்காரங்களை நம்ப வைக்கிறதுக்காக தான், அவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கி நான் பணக்காரன் ஆகிறதுக்காக தான் இந்த விஷயங்களெல்லாம் பண்ணேன்னு அந்த மோரியோ ஒவ்வொரு விஷயமா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவர் எப்படி அவர் கொலை பண்ண வேண்டிய நபர்களை தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படின்னா, பெருசா படிப்பறிவு இல்லாத, பெரிய குடும்ப பின்னணி இல்லாத, குறிப்பா பிளாக் மேஜிக்கை நம்புற குடும்பத்தினரையா அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு. அவங்க கிட்ட நல்லா பேசி ஒரு கட்டத்துல அவருடைய வீட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கு நிறைய பணம் தரதாகவும் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போவதாகவும் அவங்கள நம்ப வச்சு அவருடைய மந்திர அறைக்கு கூட்டிட்டு போய் அவங்களுக்கே தெரியாம அவங்கள கொலை பண்ணியிருந்திருக்காரு. அவங்கள கொலை பண்ண பிறகு அவருடைய மந்திர பூஜைக்கு தேவைப்படுற விளக்குகளுக்கு ஊத்துற எரிபொருளா அவங்களோட உடல்ல உள்ள கொழுப்பை சேகரித்து வச்சிருந்திருக்காரு. அதை வச்சுதான் அவருடைய மந்திர பூஜைகளை பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதன் பிறகு அவங்களோட உடலை அமிலத்துல கரைச்சி அந்த எலும்பு மட்டும் எடுத்து அதை தனியா பொடியாக்கி அதை ஒரு தைலம் மாதிரி செஞ்சு மக்களுக்கு வித்துட்டு இருந்திருக்காரு. குறிப்பா பணக்காரர்களுக்கு எங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறையா வேணும், நாங்கள் நிறையா பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நபர்கள் இவரை ஏராளமாக தேடி வந்திருக்காங்க. உள்ளூர்ல உள்ள மக்கள் கிட்ட ஏதாவது பணக்காரர்கள் யாராவது மந்திரம் தெரிஞ்ச நபர் இருக்காங்களா அப்படின்னு கேட்டப்ப என்னதான் சொல்லுவாங்க. அதனால அவங்க என்ன தேடி தான் வருவாங்க. அப்படி தேடி வரவங்க கிட்ட அந்த தைலத்தை $30,000 நான் வித்துருவேன். மிஞ்சி போனால் 50 கிராம் இருக்கிற இல்லைன்னா 100 கிராம் இருக்கிற அந்த தைலத்தை $30,000 ஒரு நபர் வாங்கிட்டு போவார். இந்த மாதிரி ஏராளமான பணக்காரங்க என்னை தேடி வருவாங்க. அந்த குழந்தையை கொன்னு மம்மி மாதிரி பண்ணி வச்சிருந்தேன் இல்லையா, அந்த குழந்தையோட ஆவி என் பக்கத்துல தான் இருக்கு. அந்த ஆவியை உங்க கூட அனுப்பி வைக்கிறேன், அது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும்னு மற்ற பணக்காரர்கள்கிட்ட நான் சொல்லி நம்ப வச்சிருவேன். அவங்களும் அதை நம்பி அதற்கு ஏராளமான பணத்தை என்கிட்ட கொடுத்துட்டு போவாங்க. அதை நம்பின அவங்க அவங்களுடைய தொழில் மேலே வந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய நண்பர்கள் கிட்ட இதை பத்தி சொல்லுவாங்க. அதனால எனக்கு ஒரு புகழும் கிடைக்கும், நிறைய பணமும் கிடைக்கும். அதனால தான் நான் இந்த விஷயங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்கேன். அவங்களை நம்ப வைக்கிறதுக்காகவே, அதாவது நான் ஒரு மந்திரவாதி தான் அப்படிங்கிறத நம்ப வைக்கிறதுக்காக தான் அந்த மனிதர்களை கொன்னு அவங்களோட கொழுப்பை எடுத்து விளக்குக்கு எரிபொருளாக பயன்படுத்தின அந்த விஷயத்தை எல்லாமே என்னை நம்பி வர கஸ்டமர்ஸ் கிட்ட நான் காமிப்பேன். அப்பதான் அந்த கஸ்டமர்ஸ் எல்லாருமே நான் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரவாதி நம்புவாங்க இல்லையா, அந்த காரணங்களால தான் இதை பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லியிருக்காரு. காவல்துறையினர் நீ இவ்வளவு பண்றியே, யாராவது புகார் கொடுத்துட மாட்டாங்கன்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட தோணலையா அப்படின்னு கேட்டப்ப, நான் கொலை பண்றதுக்கு தேர்ந்தெடுக்கிற நபர்கள் எல்லாருமே நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரியே மிகப்பெரிய குடும்ப பின்னணி இருக்கவங்களா இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டாலும் எனக்கு தெரிஞ்ச 5 ரவுடிகளை வச்சு அவங்களோட குடும்பத்தை மிரட்டி பயமுறுத்தி வச்சிருவேன். அப்படி இல்லைன்னா ஆவியை அனுப்பிச்சு அவங்க குடும்பத்தையே ஒட்டுமொத்தமாக அழிச்சிடுவேன்னு சொல்லி பயமுறுத்தி வச்சிருந்திருக்கேன். இந்த காரணங்களால அவங்க காவல் நிலையத்துக்கு போக மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த பெண் மட்டும் எப்படி காவல் நிலையத்துக்கு வந்தாங்கன்னு தெரியலன்னு அவர் சொல்லியிருக்காரு. காவல்துறையினருக்கு அப்பதான் அந்த மற்ற காணாமல் போன நபர்களோட குடும்பத்தினர்கள் ஏன் புகார் கொடுக்க முன் வரல அப்படின்னு, அங்க இறந்து போனது அவங்களுடைய உறவினர்கள் தான் அப்படிங்கிறத ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறதும் தெளிவா புரிய. காவல்துறையினர் அவரை சட்ட ரீதியாக கைது பண்ணி நீதிமன்றத்துல ஆஜர்படுத்துறாங்க. இந்த வழக்கோட நீதிமன்ற விசாரணை 2017வது வருஷத்தோட ஆரம்ப காலகட்டத்தில் தொடங்குச்சு. ஆனால் இந்த விசாரணையோட இறுதி முடிவு டிசம்பர் 2019 24ஆம் தேதி வெளியே வந்தது. அந்த தீர்ப்புல அந்த குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுச்சு, தாய்லாந்தோட குற்றவியல் சட்டம் பிரிவு 289 படி. ஆனால் இந்த வழக்கோட மேல்முறையீட்டுல அந்த குற்றவாளி அந்த வழக்கோட முழு குற்றத்தையும் ஒப்புக்கொண்டனாலையும் அதை பத்தின தகவல்கள் முழுசா வெளியே சொன்னனாலையும் அவரோட தண்டனை வாழ்நாள் சிறை தண்டனையாக குறைக்கப்பட்டுச்சு. 2020வது வருஷத்திலிருந்து அவர் பேங்காங்கில் அமைஞ்சிருக்க தென்கெட் மத்திய சிறைச்சாலையில வாழ்நாள் சிறை தண்டனையை அனுபவிச்சுட்டு இருந்திருக்காரு.
இந்த வழக்கு அவ்வளோதான். இந்த வழக்கை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நம்ம பார்த்ததுலேயே ரொம்ப வித்தியாசமான ஒரு மந்திரவாதியாக இந்த நபர் இருந்திருக்காரு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா, நல்லா இல்லையா, நல்லா இருக்கா, எந்த விஷயம் தோணாலும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி நாங்கள் ஒரு டாப்பிக்கை சொல்கிறோம், அதை பற்றி பேசுங்கன்னு எனக்கு ஏதாவது டாபிக் ரெக்கமெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது என்ன டாபிக் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பற்றின வீடியோவை நான் கூடிய சீக்கிரமே அப்லோட் பண்ணுற முயற்சி பண்ணுறேன். அதே மாதிரி கிரைம் ரிலேட்டடான வீடியோஸ் பார்க்குற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க சொல்லி, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்க சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Have a nice day. நம்ம இன்னும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.